வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லக்னத்திற்கு எப்படிப்பட்ட வரன் அமையும், உள்ளூரா வெளியூரா வெளிநாடா அப்படிங்கிற விஷயம். ஸோ இது வந்து நிறைய விஷயங்கள் பார்த்து தான் வந்து கரெக்டாக ஓரளவுக்கு சொல்ல முடியும். பொதுவாக பார்க்குறது வந்து ஓரளவுக்கு பார்த்தா ஒரு கெஸ் பண்ணிக்கலாம், இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி இடத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஐடியா வச்சுக்கலாமே தவிர, மற்றபடி நான் சொல்கிற கருத்தை வச்சு இப்படி தான் வருங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்க முடியாது. ஜோதிடமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, எண்பது பர்சன்டேஜ் தான் எடுத்துக்கணும். ஏன்னா இருபது பர்சன்ட் நீங்கள் பண்ணுற பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதல் குறைதல், அதுக்கு தகுந்த மாதிரி அதோட வீரியத்தை காமிக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வரக்கூடிய கர்மா அப்போங்கிற வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து, ஏன்னா நம்ம ஒரு கிரகத்தை வச்சு தான் சொல்ல போகிறோம். அந்த கிரகத்தை வந்து அது என்ன கிரகம், அந்த கிரகம் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஸ்தான பலமாக இருக்கான்னு தெரியாது, அந்த கிரகம் வீக்காக இருக்கா பலவீனமாக இருக்கா இல்லை பலமாக இருக்கான்னு தெரியாது. நம்ம சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அது வேலை செய்யும். பலவீனமாக இருக்கும்போது அதோட மாற்றம் கண்டிப்பாக வந்து சொல்கிற பலன் மாற்றம் வரும், மாறுதல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமாக இப்போ வந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அழகான பெண்ணு வருவாங்க அப்படின்னு சொல்கிறோம் ஒரு ஆண் ஜாதகத்தை பார்த்து. இது அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னா, அழகு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நிறத்தையோ இல்லை லட்சணத்தையோ குறிப்பிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதையும் தாண்டி வந்து அவங்கக்கிட்ட வந்து பார்க்குறதுக்கு லட்சணம் வரும், ஆனால் நிறம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நீசமானாலோ வக்ரமானாலோ இதில் வந்து ஒரு மாறுதல் வரும். அப்போ வந்து இப்படி அப்போ உடனே நீங்கள் அழகாக இருக்குன்னு சொன்னீங்களே, பெண்ணுனாலே அழகுதான், அது வேறு விஷயம். எல்லாத்துக்குமே அழகுங்கிறது நம்ம வேறு வடிவத்தை எடுக்கிறோம், அது கிடையாது. பொண்ணால அழகுதான். ஸோ அதில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கே ஒரு கேட்டகரி இருப்போம், இப்படி இருக்கணும் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய பெண்ணு வந்து ஏழாம் இடத்து சுக்கிரன் இருந்தால் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா, அந்த சுக்கிரன் பலமாக இருக்குது, ஆட்சி உச்சமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிடிச்சா அது பிடிச்ச விஷயம், எதிர்பார்க்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை அப்படின்னா அது பிடிக்காத விஷயம். இதுதான் லாஜிக்கு லைஃப்பில். இவ்வளோ தான் இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். அப்போ வந்து நமக்கு அந்த ஏழாம் இடத்த சுக்கிரன் ஒருத்தருக்கு வக்கரமாக நீசமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி மனைவி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரே ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன்கள் மாறுபடுது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் இடத்த சுக்கிரன் தான் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி முடிச்சிடுறோம். அந்த மாதிரி அந்த சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அது என்ன டிகிரியில் இருக்குது, அதே மாதிரி அந்த சுக்கிரனை வந்து பாவகிரகங்கள் பார்க்குதா, இல்லை பாவிகள்னால் அது வந்து பலம் இழந்திருக்கா, ராகு கேது தொடர்போட பலம் இழந்திருக்கா, இல்லை பாதகாதிபதி இல்லை வந்து உங்களுக்கு இந்த அஷ்டமாதிபதியோட சேர்ந்துருக்கா, இதையெல்லாம் பார்த்து தான் வந்து, இல்லை சூரியனோட அஸ்தங்கமாயிருக்கா, இதையெல்லாம் பார்த்துட்டு அதோட தரத்தை நிரூபிக்க முடியும். அந்த தரத்தை நம்ம வந்து பலத்தை வந்து ஓகே இது இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பலமாக இருக்குது, ஸோ ஆட்சியாகி அஸ்தங்கமானாலும் சுக்கிரன் பலம்தான். ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகம் அஸ்தங்கமானால் அனுபவிக்க முடியாது அவங்கனால, அந்த சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவம் அனுபவிக்க முடியாதே தவிர மற்றபடி ஆட்சிங்கிறது வந்து ஆட்சி தான். ஸோ அது வந்து மைனஸ் கிடையாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கப்படணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிற விஷயத்தை வச்சு இப்படி தான் அப்படிங்கிறது ஒரு அறுபது பர்சன்டேஜ் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர அதில் வந்து அந்த கிரகத்தோட பலம் பலவீனத்தை பொறுத்து கண்டிப்பாக மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு தனுசு லக்னம் எடுத்துக்கங்களே, அவங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து புதன். அந்த புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், விருச்சிகத்தில் வந்து நீர் வீட்டில் இருக்கு, நீர் ராசியில் இருக்குது. அப்போ பொதுவாக வந்து கடல் பக்கத்தில் இருக்கிற ஆறு பக்கத்தில் அந்த மாதிரி ஒட்டின மாதிரி அந்த அந்த இடத்த தாண்டி ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரில் இருக்கலாம், நான் அந்த இடத்த தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங் சொன்னாலும் கூட அந்த புதன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் அதே ஜாதகருக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு half an hour one hour போகக்கூடிய தூரத்துலேயே வந்து வரன் அமைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த புதன் வந்து அஸ்தங்கமாயிருச்சு ஒன்று சூரியனோட, சரிங்களா? அப்போ அஸ்தங்கமாகி இருக்கிறப்ப வந்து அதோட வீரியம் குறைஞ்சி கிடக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தா புதன் வந்து ப பன்னெண்டில் லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. அப்போ நம்ம இந்த கான்செப்டை மட்டும் பலமாக இருந்தால் தான் அது பேசும், பலமே இல்லாமல் இருக்கிறப்போ அதோட பலத்தை வந்து நம்ம சொல்ல முடியாது. அப்போ அது வாங்கின சாரம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த சாரநாதன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் மூணாம் இடம்ங்கிறது குறுகிய வட்டம் அப்படிங்கிறப்ப வந்து ரொம்ப தூரம் இல்லாமல் ஒரு ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அண்மையிலேயே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடமா இருக்கும்னு சொல்லலாம். போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து உங்களுக்கு பொண்ணு கிடச்சிரும், மாப்பிள்ளை கிடச்சிரும், ஒரு மணி நேரம் அப்படிங்கிற தூர அளவு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அந்த சாரநாதன் வந்து அந்த இடத்துல பேசுது. ஏன்னா பலம் கிரக பலவீனமானாலும் சாரநாதன் எந்த இடத்துல இருக்குது அதையும் பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் வந்து அந்த கிரகத்தோட அமைப்பை வச்சு நம்ம உங்களுக்கு உள்ளூரா வெளியூரா வெளிநாடா, இந்த சாரநாதன் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அதையும் பார்க்கணும். இன்னொன்று அது வாங்கின சாரநாதன் வந்து என்ன டிகிரியில் இருக்கார் அந்த விஷயத்தையும் பார்த்து தான் வந்து என்ன கிரகத்தை தொடப்போது, எவ்வளோ தூரம் தொடர்புடையது ஏழாம் இடத்துக்கும் அந்த கிரகத்துக்கும், இதையெல்லாம் பார்த்து தான் வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து இப்போ வந்து சப்ஜெக்டில் என்னென்னு பார்த்தோம்னா உங்கள் லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருக்கட்டும் உங்களுக்கு வரக்கூடிய ஏழாம் அதிபதி வந்து எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஏழாம் அதிபதி வந்து லக்னத்திலேயே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிந்தவங்களாக இருப்பாங்க, இல்லை உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிற விஷயம் நிறையா இதில் சொல்லியிருக்கேன் நான். தெரிந்தவங்களாக இருக்கிற விட தேடி வருவாங்க. உங்களுக்கு மாப்பிள்ளை உங்கள் பொண்ணு வீடாக இருந்தால் மாப்பிள்ளை தேடி வரும், பையன் பையன் வீடாக இருந்தால் பொண்ணு தேடி வரும், சரிங்களா? ஸோ தேடி வர்றது வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து பழக்க வழக்கமாக இருப்பாங்க. வேலையிலே வேலையில் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து தான் வருவாங்க. நமக்கு இப்போ கான்செப்ட் என்ன, உள்ளூரா வெளியூரா? மோஸ்ட்லி உள்ளூராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. லக்னத்துலேயும் சரி, ரெண்டாம் இடத்துலையும் சரி, மூணாம் இடத்துலையும் சரி. இந்த மூணாம் இடத்து வரைக்கும் இருக்குது அப்படின்னா இது வந்து நம்ம பொதுவான விதி தான் சொல்கிறோம். ஸோ இப்படியே தான் நடக்குமாங்கிறது நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கணும்.
ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மூணு மூணாம் இடத்து வரைக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு அந்த அந்த சரௌண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி உள்ளூராக தான் இருப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாம் இடங்கிறது தெரிந்த நபர்கள், பக்கத்தில் குடும்பம், ரெண்டுங்கிறது குடும்பம், உங்கள் குடும்பத்திலேயே பழக்கமானவங்க மூலிமா உங்களுக்கு வரன் வர்றது அப்படின்னு ஒரு கான்செப்ட்டுங்கிறப்ப வந்து ஒரு குடும்பம் இருக்கும், பக்கத்தில் ஏரியாவில் இருக்கலாம், அவங்க மூலிமா ஒரு பையன் இருக்கா பொண்ணு இருக்கா அப்படி சொல்கிற மாதிரி வரும். மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன். ஸோ ஒரு ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்னா ஒரு அதான் அந்த போஸ்ட் ஆஃபீஸு பேங்க்கு அதெல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்புகள் இருக்கக்கூடிய இடம். சீக்கிரமே அந்த குறுகிய வட்டத்துலேயே இருப்பாங்க. அந்த மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய இடம் பெரிய ரொம்ப தூரம் போகாமல் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே இருக்குது, ரெண்டு மணி நேரம் மோஸ்ட்லி இருக்கக்கூடிய பயணமாக இருக்கும். அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி போயிட்டு வர மாதிரி, பக்கத்துலேயே போயிட்டு வர பார்த்தீங்களா, அடிக்கடி ஒரு இடத்துக்கு போயிட்டு வர தூரம், அந்த மாதிரி இடத்துல சந்திக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கும்போது. ஓகேங்க. இதில் இன்னொரு விஷயத்தை தனியாகவே நான் போட்டிருந்தேன், சகோதரர் அது உறவுகள் மூலிமா வர்றது அது வேறு, நமக்கு தேவை உள்ளூராக வெளியேறும் அந்த கான்செப்ட் பார்க்குறப்போ. இதில் வந்து அடுத்து நாலாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம். இந்த நாலாம் இடங்கிறது வந்து அம்மா வழி. ஸோ அம்மா வழி சொந்தக்காரங்க அப்படிங்கிறப்ப வந்து சொந்தத்து மூலிமா வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஓரளவுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கிற மாதிரி வரும், ரொம்ப தூரமாலாம் வராது நாலாம் இடம்ங்கிறது. ஓகேங்களா? ஐந்தாம் இடங்கிறது சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகம், கொஞ்சம் தூரமாக உங்களோட பூர்வீகத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தொடர்பு இருக்குது, அந்த தொட்டு அங்கிருந்து வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் காதலுங்கிற விஷயம் அந்த இடத்துல இருக்குது. அப்போது உங்களுக்கு தெரிந்த நபர்கள் தெரிந்த நபர்கள் வந்து எப்படின்னா பக்கத்தில் தான் இருப்பாங்க. பழக்க வழக்கமாகி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது. அப்போ அவங்க உள்ளே அவங்க கூடயே இருக்கிறவங்க வந்து லவ் பண்ணுறவங்க இருப்பாங்க. இதில் இன்னொருத்தர் பார்த்துருக்கீங்கன்னா இன்னொரு வகையில் பார்த்துருப்பீங்க. எப்படின்னா அவங்க வந்து ஊரில் இருப்பாங்க, பூர்வீகத்தில் இருப்பாங்க. இப்போ அப்பப்போ திருவிழாவுக்கு போகிறது, விசேஷத்துக்கு, கோயில் விசேஷத்துக்கு போயிட்டு மீட் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வர்ற காதலும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் பூர்வீகத்தில் வந்து லவ் வந்து அப்படி வந்து கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா பூர்வீகம் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வந்து உங்களுக்கு உள்ளூர் கணக்காக வெளியூர் கணக்கான அந்த டிஸ்டன்ஸ் நீங்கள் இது எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஆறு, ஆறுனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தூரம் வந்துடும் அடுத்த லெவலுக்கு போகிறப்போ. ஆறு ஏழு இது வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு நாள் ஆயிரும் போயிட்டு வர்றதுக்கு, அரை நாள் அரை நாள் போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் அந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாம் இடங்கிறது தூரம் தான் வரும். ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியே இருக்குது அப்படின்னாலும் உங்கள் சொந்தத்தில் தெரிஞ்சவங்க அப்படிங்கிற விஷயம் வரும். சொந்தம், அதே மாதிரி ஏழுங்கிறது வந்து பார்ட்னர், உறவுகள், அந்த விஷ அந்த அதன் மூலியமாக தெரியவங்களா இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தூரம் வந்து உங்களுக்கு போயிட்டு வர தூரம் ஒரு நாள் அப்படி கணக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ஒன்பது எட்டாம் இடம்னு சொல்கிறாலும் அதுவும் வெளியூர் தான் வரும். ஒன்பதுங்கிறப்ப வந்து உங்களுக்கு என்னென்னா அப்பா வகை சொந்தம்னு ஒரு பக்கம் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியூர் கண்டிப்பாக வந்துடும். உயர்கல்வினாலே அது வெளியே, அது ஒன்பதாம் இடத்துல வந்து எப்பவுமே ஐந்து கூடையர் ஒன்பதுல இருந்தாவோ இல்லை உங்களுக்கு நாலு கூடையரில் ஒம்பதுல இருக்குது அப்படின்னு வச்சுக்கிங்களே, வெளியே வெளியூர் போய் படிக்கிறது, இல்லை ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த பத்து பத்தாவது படிக்கிறது ஒன்பதாவது படிக்கிறப்ப ஹாஸ்டலில் போய் வெளியூரில் தங்கி படிக்க வைப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த நாலாம் இடத்து கிரகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும். அதே மாதிரி காலேஜுக்கு வெளியே போய் படிக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சாம் இடத்து அதிபதி வந்து ஒம்பதில் இருக்கும். ஸோ இவங்களாம் வெளியூரில் போய் படிக்கிறவங்க. அதே மாதிரி வரணும் பார்த்திங்கன்னா ஏழுக்குடையவர். நம்ம எப்படி அந்த காரகத்துவத்தை எடுத்துக்கிற பாவத்தை அதே தான் நம்ம இந்த காரகத்தையும் எடுத்துக்கிறோம். ஏ எப்படி ஐந்தாம் அதிபதி வந்து படிப்பு விஷயம் வந்து உங்களுக்கு ஒம்பதில் போய் இருக்கிறப்போ படிப்பு விஷயமா வெளியூர் போகிறாங்கன்னு சொல்கிற மாதிரி ஏழாம் அதிபதி ஒம்பதுல இருந்தால் வெளியூர்லேருந்து வரன் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும், அது அப்பா வழியில் வந்து வெளியூரில் இருக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு கான்செப்ட் நம்ம இப்படி பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து வெளியூர்னு ஒரு பக்கம் வந்தாலும் பாகியமான வி அமைப்புடைய ஒரு வரன் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே எடுத்துக்கலாம். ஒரு பேரோட பேர் புகழோடு இருப்பாங்க. அவங்களோட வீடு வந்து வெளியே பார்த்தா அந்த ஏரியாவில் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிக்கலாம். சரிங்களா? அடுத்தது பத்து. பத்துனாலே உங்களுக்கு வேலை செய்கிற இடம்னு ஒரு பொதுவாக நம்ம சொல்கிறோம். வேலை செய்கிற இடத்துல தெரியும், தொழில் பண்ணுற இடத்துல தெரியும்னு சொல்லலாம். ஆறாம் இடமும் அந்த கான்செப்ட் ஒரு வகையில் வரும். பட் வந்து தூர அளவு பார்க்குறப்ப அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெளியே தான் வரும். பத்தாம் இடமும் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பது பத்து நாளே வந்து வர்றதுக்கு ஒரு நாள் போகிறதுக்கு ஒரு நாள் அந்த அளவுக்கு வந்துடும் வெளியூர். இந்த பத்தை ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூணு கான்செப்ட்டும் அப்படி வந்துடும். ஒம்பது பத்து பதினொன்று இருக்குது அப்படின்னா வர்றதுக்கு ஒரு நாள் போகிறதுக்கு ஒரு நாள் அந்த மாதிரி தூரமாக இருப்பாங்க. அதாவது வந்து பாஷைகள் வந்து பதினொன்றாம் இடம்னா பார்த்திங்கன்னா பாஷைகள் வேறு பாஷை பேசுகிற இடம், வட மாநிலம் இதெல்லாம் சொல்கிற பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பதினொன்றாம் இடம் வரும். அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல அந்த ஏழாம் அதிபதி பன்னெண்டுலேருந்து அந்த பன்னிரெண்டாம் பாவம் வந்து கடகமாக வந்து விருச்சிகமாக மீனமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே ஏழாம் அதிபதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகமும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதோட தசை நடக்கணும். அப்போ தான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வரன் அமைய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு விஷயமும் செயல்படுத்துறதுக்கு தசை புத்தி நடக்கணும், அப்போ தான் அது செயல்படும். ரொம்ப நாளைக்கு இருப்பாங்களா? ஆனால் நீண்ட கால தசையாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு அமையக்கூடிய திசை இருக்குது அப்படின்னா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சுக்கிர திசை இருபது வருஷம் இருக்குது அப்படின்னா அது எந்த அளவுக்கு அந்த ஆதிபத்தியம் பத்து வருஷம் பாட்டு பத்து வருஷம் பாட்டு பிரியுது. அதில் வந்து மீனத்திலேயோ இல்லை கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ அந்த கிரகம் இருக்குது. ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் பாவமாக வந்து பன்னெண்டாம் பாவத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு தசை நடத்தினா கண்டிப்பாக வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநா அந்த மாதிரி இல்லை அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வெளிநாட்டில் செட்டில் ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் அவங்க வெளியூர்லாவது இருந்துட்டு அந்த தசை முடிவுக்குள்ளாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு ரெண்டு வருஷமாவது இருந்துட்டு வந்துடுவாங்க. அதோட அமைப்பு வந்துரும்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து வரன் பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து பொதுவான விதி தான் சொல்லியிருக்கேன். அந்த நான் சொன்ன மாதிரி அந்த சாரநாதனை பார்க்கணும். இந்த சொன்ன கிரகம் இருக்கப்பட்ட ஏழாம் இடத்தின்படி பன்னெண்டில் இருக்க அத்தனை பேருமே வெளிநாட்டு வரன் வரணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, ராகு கேதுவோட கிரகணத்தில் இருக்கா, அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்து தான் ஒரு கிரகம் பலமாக இருந்தால் அது வேலையே செய்யும். பலம் இல்லை அப்படின்னா அது அந்த அளவுக்கு செயல்பாடு செய்யாது. சரிங்களா? அது வாங்கிய சாரநாதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து தான் கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ ஓரளவுக்கு கான்செப்ட் இது ஒத்து வரும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு கான்செப்ட் இருக்குது எப்படின்னா சரராசி.
ஸ்திரராசி, உபயராசி இப்படியும் ஒரு கணக்கு இருக்குது. இது எப்படின்னா சரராசின்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து மேசம், கடகம், துலா, மகரம் இது வந்துடும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்து மாவட்டத்துக்குள்ளே இதில் வந்து ஏழாம் அதிபதி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சரராசிலேயே வந்து உங்கள் ஏழாம் அதிபதி அமர்ந்து நான் சொன்ன இடத்துல இருக்குது, ராசியில் இருக்குது அப்படின்னா அதில் சரராசிகள். இதில் ஏழாம் அதிபதி இருக்குது அப்படின்னா உங்கள் பிறந்த மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்தில் ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாவது கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்திரராசி. இது வந்து ஸ்திரராசி உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும். ஏன்னா அது வந்து ரிஷபம், அடுத்தது வந்து சிம்மம், இந்த மாதிரி கணக்கு போட்டு வரும், விருச்சிகம் இந்த மாதிரி வரும், கும்பம், இதெல்லாம் ஸ்திரராசி. இந்த ஸ்திரராசியில் இருக்குது ஏழாம் அதிபதி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே மாவட்டத்தில் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது கிலோமீட்ரு, ஒரே மாவட்டத்துக்குள்ளே ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி ஊர் அமைஞ்சிரும், இருக்கு இருப்பிடம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் இருக்குது. இது வந்து இந்த வகையில் பார்த்தாலும் இது ஓரளவுக்கு கரெக்டாகவே வருது இப்படி பார்க்குறப்ப கூட. ஓகேங்களா? ஸோ பார்க்குற விதம் நிறையா இருக்குது ஜோதிடத்தில். நமக்கு எது கான்செப்ட் கரெக்டாக வருது அப்படியோ அது ஒரு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படியும் செக் பண்ணுங்கள், அந்த வகையிலையும் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? அப்புறம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உபயராசி. உபயராசி காரண ராசி உங்களுக்கு சொல்ல வேண்டிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். ஓகேங்களா? ஸோ இந்த உபயராசியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து வெளியூர் மோஸ்ட்லி வர்றதுக்கு, வெளியூர் வெளிநாடு இதெல்லாமே அங்கே அந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. வெளியூரில் இருந்து மாப்பிள்ளையோ பொண்ணோ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வந்து உள்ளூரா வெளியூரா வெளிநாடாங்கிற கான்செப்டில் வந்து நம்ம வந்து ஏழாம் அதிபதி இருக்கிற அமைப்பை பொறுத்து நம்ம பார்த்துக்கிறோம். இந்த ஏழாம் அதிபதி வந்து இருக்கிற அமைப்பு வந்து என்ன ராசியோ அந்த ராசியோட தன்மையும் உங்களுக்கு வரும். ஒருவேளை வந்து அது நீர் ராசி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன கடல் பக்கத்தில் இல்லை அந்த அந்த கடலோர நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பக்கத்தில் ஊர் இருக்கோ அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு மலை சார்ந்த இடமா இருக்குது ராசி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மலைக்கு பக்கத்துலேயே இருக்கும். மலைனா அந்த அந்த மலையை தாண்டி போகிற மாதிரி அந்த ஊர் வந்து அந்த அந்த குன்றுகள்லாம் இருக்குது, அதை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். இல்லை அந்த இடமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீர்நிலை இல்லாமல் ரொம்ப வறண்ட பூமியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் கான்செப்ட்லேயும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் ஜாதகம் பார்த்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொன்று விஷயம்னா ஏழாம் இடத்துல வந்து இப்போ சூரியன் இருக்குது அப்படின்னா சிவன் கோயில் தாண்டி அவங்க வீடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்குது. அதனால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆதிபத்தி இருக்குது. செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை வந்து க இது கவர்மெண்ட்டு சூரியன் இருக்குது, கவர்மெண்ட் கட்டடம்லாம் தாண்டி போகிற மாதிரி இருக்கும். அந்த கட்டடத்தில் பக்கத்தில் இவ்வளோ தூரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். செவ்வாய் இருக்கும்போது காலி இடம் இருக்கும் அவங்க வீட்டு பக்கத்தில், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ஓகேவாக தான் வருது. ஆனால் அது வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து தான், அதை கிரகங்கள் மற்ற விஷயங்கள் பார்த்து தான் நம்ம அக்யூரேட்டாக ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.